மரத்துடைய பேரே பார்த்தீங்கன்னா Lipstick tree. நம்ம பரவலாக சொல்கிறது வருக மஞ்சள் அப்படின்னு சொல்கிறோம். இதோட யூசேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ஃபுட் கலருக்காக யூஸ் பண்ணுறாங்கங்க. நிறைய டைரி ப்ராடக்ட்ஸோட இதோட விதைகளை வந்துட்டு பவுடர் பண்ணி கலரிங்காக யூஸ் பண்ணுறாங்க. நிறைய கண்ட்ரீஸில் வந்துட்டு இந்த விதைகளை வந்துட்டு ஃப்ளேவர்ஸ்க்காக ஃபுட்டில் பயன்படுத்துகிறாங்க. இந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ஸ்வீட்டாக பெப்பர் மாதிரி இருக்கிறதுனால இதை வந்துட்டு ஸ்வீட் பெப்பரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட சூப்பர் யூசேஜ் அப்படின்னு சொன்னோம்னா காஸ்மெட்டிக்ஸ் தாங்க. லிப்ஸ்டிக்கோட கலருக்காக யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இதோட கலர் பார்த்திங்கன்னா ரெட் வித் ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஸோ பார்க்கவே நல்லா வைப்ரண்ட்டாக இருக்குது இந்த கலரு. அது மட்டும் இல்லாமல் ஸ்கின் கேர், ஹேர் கேர் ப்ராடக்ட்லையும் யூஸ் பண்ணுறாங்க. வெறும் கலருக்காக மட்டுமே இல்லாமல் இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இதை உங்கள் ஸ்கின்ல அப்ளை பண்ணுறதுனால ரிங்கிள்ஸ் அதெல்லாம் வராது. அதே மாதிரி யூவி டேமேஜ்லேருந்து சூப்பராக ப்ரொடெக்ட் பண்ணும். அதனால தான் இது வந்து ஸ்கின் அண்ட் ஹேர் கேர் ப்ராடக்ட்லையும் யூஸ் பண்ணுறாங்க. இல்லை anti inflammatory, anti microbial properties இருக்கிறதுனால.